என் மனசுல தோணுனது என்ன அப்படின்னா, பழனிங்கிறது சித்தர் பூமி. சித்தர்களுக்கு அமைதி தான் புடிக்கும். ஆனா, அங்க வரக்கூடிய எதுவுமே அமைதிய வெளிப்படுத்துற விதமா இல்லையே! இது எனக்கு தோணுன முதல் சந்தேகம். இந்த இடத்துல பகவான் போகர் பெருமான் வந்து இந்த சிலைய நிர்மாணம் பண்றதுக்கு பின்னால ஒரு சயின்ஸ் இருக்கு. ஏன் இந்த சயின்ஸ் மக்களுக்கு போகாம போச்சு? அப்படிங்கிறது எனக்கு தோணுன 2வது சந்தேகம்.
அந்த போகரை நம்ம இலகுவா அழைக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்காங்க ஐயா?
இத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். அது அல்லாம மந்திரங்கள் சொல்லியோ, அவங்களுக்கு புடிச்ச பொருளு, அவங்களுக்கு இன்ன நட்சத்திரம் பிடிக்கும், இன்ன கிழமையில, இன்ன பொருட்களோட, அதுக்கெல்லாம் அவங்க எந்த விதத்திலயுமே மயங்கவும் மாட்டாங்க, மடங்கவும் மாட்டாங்க. அதான் சித்தர்கள். அப்படி ஒரு எண்ணம் மக்கள்ட்ட போய் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகத்தில் தலை சிறந்த வடிகட்டிய மூடத்தனம் அப்படின்னா அதுதான்.
அப்ப அந்த மந்திரங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையா? வேல்யூவே இல்லையா? அப்ப மந்திரம் சொல்றதால எந்த பலனுமே இல்லையா?
ஸ்ரீம், இது யாருடைய மந்திரம்? நீங்க எனக்கு உச்சரிச்சு காட்டுங்க.
ஸ்ரீம்.
அவ்வளோதான். நீங்க உச்சரிச்சத வச்சே நான் சொல்றேன் பாருங்க. ஸ்ரீம் பணத்தின் மீது அதிக தாகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். பணத்தின் மீது அதிக அளவு தேவை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆனா அது 2மே நடக்கலைன்னு அர்த்தம். இப்ப பணம் வரும். 100 ரூபாயும் வரும், 100 கோடியும் வரும். அந்த பணம் எனக்கு நிம்மதிய குடுக்கும். இந்த 2 பாயிண்ட் ஆஃப் வியூவும் தெரிஞ்சுக்கங்க. பணம் வந்தா மட்டும் ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கவே முடியாது. அந்த பணத்தால நிம்மதி வருதா? அந்த பணம் எனக்கு தேவைப்படக்கூடியத நிறைவேத்தி குடுக்குதா? சரி, எப்படி இருந்தாலும் இப்ப நீங்க கேட்கிற மாரி எத்தனையோ பேர் கேட்பாங்க. என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க? நீங்களா வந்து தனஞ்சயன்னு ஒண்ண கிளப்பி விடுவீங்களா? புதுசா ஏதாவது சொன்னா தான் மக்கள் திரும்புவாங்கன்னு நினைச்சு நீங்களே ஒரு பேர சொல்றீங்களா? இப்படியெல்லாம் கேள்வி வரும்.
கண்டிப்பா ஆதாரம் தேவைப்படுது எல்லாருக்குமே.
இப்ப நான் சொன்னா நீங்க என்கிட்ட கேட்பீங்க. thiru moolar சொன்னா என்ன பண்ணுவீங்க? படைச்ச பிரம்ம நினைச்சா கூட நடக்காதுன்னு ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. அந்த இடத்துல தனஞ்சயனுடைய பார்வைப்பட்டால் மாறாதது, மாற்ற முடியாததுங்கிறது கூட மாறுங்கிறது தான் சித்தர்களுடைய பார்வை.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று பழனி போகர் சித்தாந்த சபையினுடைய நிறுவனர் முனைவர் போகர் வசீகரன் ஐயாவிடம் நிறைய கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கும்.
நிச்சயமா. உங்க கூட அதாவது முதலாவது ஒரு நேர்காணல் எடுக்க கிடைச்சதுக்கு இந்த இடத்துல வந்து இந்த பிரபஞ்ச சக்திக்கு ரொம்பவே நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுடைய பெயரோட சேர்த்து போகர் அப்படின்ற அந்த ஒரு சித்துக்கள் நிறைந்த சித்தருடைய பெயரையும் சேர்த்து இணைத்து அழைக்கிறதுக்கான அந்த பெயர் காரணம் அப்படிங்கிறது, ஏன்னா எங்களுடைய நேயர்கள் உங்களுடைய சீரீஸை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க.
நன்றி.
இந்த கேள்வி அவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அதனால அவங்க சார்பில் நானும் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
அதாவது சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ராஜபாளையம் பக்கம். ஆனா, கடல்ல அடிச்சு குப்ப கரைக்கு வந்த மாதிரி அங்க சுத்தி, இங்க சுத்தி பழனியில வந்து ஏதோ ஒரு காரணத்தினால செட்டில் ஆகுறோம். பழனியில நம்ம செய்யாத வேலையோ, தொழிலோ இல்லங்கிற அளவுக்கு எல்லா வேலையுமே செஞ்சோம். ஆனா, அதுல எல்லாத்துலயுமே ரொம்ப வேகமா நஷ்டமாயி, இனி வாழ்க்கையில வாழ்றதுக்கு வழி இல்ல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, ஒரு அன்பர் என்னை கொண்டு போய் என்ன பண்றாரு, பழனியில போகர் சமாதியில விபூதி குடுக்குறதுக்கு ஒரு வேலை இருக்கு போறியா? சம்பளம் கிடைக்கும், சாப்பாட்டு பிரச்சனை எல்லாம் போகும், கடனெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விடுறாங்க. அப்படி போகரோட சன்னதியில ஒரு சின்ன தொடர்பு. அங்க ஒரு சின்ன வேலைக்காக வேண்டி போம்போது, அப்ப திடீர்னு எனக்கு ஒரு நாள் நினைவு வருது. நம்ம படிச்சிருக்கிறோம். ஏன் இங்க வந்தோம்? பொறந்தது ஒரு இடத்துல. இங்க வர வேண்டிய தேவை என்ன? யார் இந்த போகர்? போகர் சமாதினா என்ன அர்த்தம்? அப்படின்னு அப்ப தேடுனது 2002லிருந்து. அப்படி தேட ஆரம்பிக்கும்போது தான், அந்த பேர சொல்லும்போது என்னை அறியாம ஒரு ஈர்ப்பு அத நோக்கி போய்க்கிட்டே இருக்குது. ஒரு மந்திர சொல் மாரி அவர சொல்லும் போதெல்லாம் என்னை அறியாத ஒரு பரவசம் எனக்குள்ளார ஃபீல் ஆன உடனே, நானா வந்து அந்த பரவசம் என் கூடவே இருக்கணுங்கிறதுனால பேர வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்படித்தான் அந்த பேர சேர்த்துக்கிட்டோம். தொடர்ந்து பெருமான மானசீகமா நான் நினைக்கும்போது பல இடங்கள்ல அவரு வழிநடத்துறத நல்லா உணரும்படி ஆன உடனே, அந்த பேருக்கான கௌரவம் நாம குடுத்துட்டோங்கிற ஒரு சந்தோஷமும் கூட வந்ததுனால, அத அப்படியே நான் Bohar Vaseegaran அப்படிங்கிறத என் பேர் சேர்த்து சொல்றபடியா வந்துட்டேன் நான்.
நிச்சயமா இது அதாவது பழனியில இப்படி ஒரு சபைய வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் அப்படிங்கிறது, ஏன்னா நீங்க தேடல்ல இருந்திருக்கிறீங்க. அதுக்கு பிறகு இப்படி ஒரு சபையை அமைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு சார்?
அதாவது 2001லிருந்து நான் பழனி மலைக்கோயில்ல வேல பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எத்தனையோ நல்ல விசேஷங்கள், மக்கள் நெருக்கடியாக வரக்கூடிய விழாக்காலங்கள், மக்களுடைய மனநிலை எல்லாத்தையும் அந்த மலையிலிருந்து பார்க்கும்போது, என் மனசுல தோணுனது என்ன அப்படின்னா, பழனிங்கிறது சித்தர் பூமி. சித்தர்களுக்கு அமைதி தான் புடிக்கும். ஆனா, அங்க வரக்கூடிய எதுவுமே அமைதிய வெளிப்படுத்துற விதமா இல்லையே! இது எனக்கு தோணுன முதல் சந்தேகம். இந்த இடத்துல பகவான் போகர் பெருமான் வந்து இந்த சிலைய நிர்மாணம் பண்றதுக்கு பின்னால ஒரு சயின்ஸ் இருக்கு. ஏன் இந்த சயின்ஸ் மக்களுக்கு போகாம போச்சு? அப்படிங்கிறது எனக்கு தோணுன 2வது சந்தேகம். இப்படி வர்றவங்கெல்லாம் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக யாரோ ஒண்ண சொல்லி கேட்டு, இப்படி பண்ணுனா, இப்படி போனா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு வந்தவங்க, ஏன் யாருக்குமே அந்த கேள்வியில நிறைவு கிடைக்கல? ஏன் அவங்க சந்தோஷத்தையும், நிறைவையும் பார்க்காம இருக்காங்க அப்படின்னு தோணும்போது, அப்ப சித்தர்களும், சித்த வித்தைகளும், சித்த ரகசியங்களும் சரியானபடி மக்கள்ட்ட போய் சேரல. சரியானபடி ஒரு புரிதலில் அமையல. அப்ப நாம என்ன பண்ணலாம்? அப்படிங்கிறப்ப, ஒரு தனிமனித கடமை அப்படிங்கிறது நம்ம கலாச்சாரத்தையும், நம்முடைய பாரம்பரியத்தையும் காக்கும் விதமாக, அதாவது நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கும் விதமாக வாழணுங்கிறது தான் ஒரு தனி மனிதனுடைய அடையாளம். அத நாம சரியா நிறைவேத்தணும்.
எனக்கு என்ன பார்த்து கேள்வி வரும்பொழுது, நான் ஒரு நல்ல மனிதனா, இந்த சமுதாயத்துக்கு பொறுப்புள்ளவனா வாழ்ந்திருக்கிறேங்கிற ஒரு முறையில வாழ்க்கை இருக்கணும். அப்படிங்கிற நோக்கத்துல இத நாம கையில எடுக்கோம். கையில எடுக்கும்போது பார்த்தா, கடல் அளவு சித்த வித்தைகள். நம்ம ஆயுள் போதுமா? நம்மளால இந்த அளவுக்கு அத கண்டுபிடிச்சிட முடியுமான்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு கடல் அளவு விஷயங்கள் இருக்குது சித்த வித்தையில. ஒரே ஃபோக்கஸா தியானம், குண்டலினின்னு மட்டும் பார்க்காம, உள்ள இறங்கி பார்த்தா கடல் அளவு இருக்கு. அப்ப அத மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அத நம்ம வந்து உருவாக்கணும்.
நிச்சயமா. உங்களுடைய பெயரோடயே நீங்க வந்து போகரை சேர்த்து வச்சுக்கிறீங்க. நிறைய பேருக்கு வந்து இதே போல போகர் அப்படின்னு நினைச்சதுமே வந்து மனசுக்குள்ள ஒரு ஈர்ப்பு, ஒரு சந்தோஷம், ஒரு பிரமிப்பு இப்படியெல்லாம் நிறைய வரும். அந்த போகரை நம்ம இலகுவா அழைக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்காங்க ஐயா?
போகர மட்டும் இல்ல, எல்லா சித்தர்களையுமே லேசா கூப்பிடுறதுக்கு இன்ன மந்திரம் இருக்கு, அந்த மந்திரம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. பட் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு தெளிவு என்னன்னா, மந்திரங்கள் சொல்லியோ, பூஜை புனஸ்காரங்கள் செய்தோ அவங்கள வசியப்படுத்த முடியாது, வரவழைக்க முடியாதுங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. சித்தர்கள சித்தர்களுக்கு புடிச்ச மாதிரி அவங்ககிட்ட நம்ம அப்ரோச் பண்ணணும், அணுகணும். சித்தர்கள் என் லைஃப்ல மிராக்கிள் பண்ணணும் அப்படின்னு நீங்க நெனச்சிட்டீங்கன்னா, முதல்ல அந்த பக்கம் எந்த சித்தர நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ, அத விட்டுட்டு முதல்ல உங்கள கவனிக்கணுங்கிறது தான் உண்ம. உங்கள கவனிக்கணும் அப்படின்னா, என்ன செஞ்சா அவங்களுக்கு புடிக்கும்? என்ன செஞ்சா அவங்களுக்கு புடிக்காது? அதுல எது என்கிட்ட இருக்குது? ரிமூவ் பண்ண வேண்டியது என்ன? ஆட் பண்ண வேண்டியது என்ன? இத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அவங்களுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். அது அல்லாம மந்திரங்கள் சொல்லியோ, அவங்களுக்கு புடிச்ச பொருளு, அவங்களுக்கு இன்ன நட்சத்திரம் பிடிக்கும், இன்ன கிழமையில, இன்ன பொருட்களோட அதுக்கெல்லாம் அவங்க எந்த விதத்திலயுமே மயங்கவும் மாட்டாங்க, மடங்கவும் மாட்டாங்க. அதான் சித்தர்கள். அப்படி ஒரு எண்ணம் மக்கள்ட்ட போய் விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, உலகத்தில் தலை சிறந்த வடிகட்டிய மூடத்தனம் அப்படின்னா அதுதான். சித்தர்கள வழிபடுறதுக்கு நம்மகிட்ட குவாலிட்டிய மெயின்டெயின் பண்ணணுமே ஒழிய, பொருட்கள் மூலமா அவங்கள வசியம் பண்றதுங்கிறதோ, மந்திரங்கள் மூலமா வசியம் பண்ண முடியுங்கிறதோ எவ்விதத்திலுமே சாத்தியம் கிடையாது.
நிச்சயம். அப்ப மந்திரம் அப்படின்ற சில விஷயங்களெல்லாம் வந்து இன்னைக்குமே வந்து நம்ம நம்புறோம் இல்லையா? அப்ப அந்த மந்திரங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையா? வேல்யூவே இல்லையா? அப்ப மந்திரம் சொல்றதால எந்த பலனுமே இல்லையா?
நல்ல விஷயம்தான். இப்ப நாம சொல்லக்கூடிய விஷயம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்ட்ட எடுபடுங்கிறது தெரியல. மந்திரத்துக்குன்னு ஒரு அறிவியல் இருக்கு. மந்திரம் செயல்படுறதுக்குன்னு ஒரு அறிவியல் இருக்கு. பலன் குடுத்துருச்சு, குடுக்கலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அறிவியல் இருக்கு. அறிவியல் தெரியாம மந்திரங்கள பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தொடர்ந்து பிரயோகம் நடந்துகிட்டே இருக்கும். பலன் கிடைச்சுதா இல்லையாங்கிற இடத்துல டவுட் வரும். இப்போ உதாரணத்துக்கு, ஸ்ரீம் இது யாருடைய மந்திரம்?
நீங்க எனக்கு உச்சரிச்சு காட்டுங்க.
ஸ்ரீம்.
அவ்வளோதான். நீங்க உச்சரிச்சத வச்சே நான் சொல்றேன் பாருங்க. ஸ்ரீம் பணத்தின் மீது அதிக தாகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். பணத்தின் மீது அதிக அளவு தேவை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆனா அது 2மே நடக்கலைன்னு அர்த்தம். அத நினைச்சு அதிகமான முறையில ஏக்கம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். நீங்க என்கிட்ட இல்லைன்னே சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, இந்த ஸ்ரீமோட சயின்ஸ மட்டும் சொல்றேன் பாருங்க. ஸ்ரீ ஸ்ரீ ஈ எவ்வளவு சொல்றோமோ, அதை விட ஒரு சில செகண்டாவது இம் அதிகமா இருந்தா மட்டும் தான், நம்மளால அந்த பண தேவைகள ஈடுகட்டுறதுக்கும், அந்த பண தேவையின் மூலமா சந்தோஷத்த அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப நெறைய பேர் சொல்லுவாங்க, விதண்டாவாதமா, நான்லாம் மகாலட்சுமியோட மந்திரம் சொல்றேன், நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா, மனசுல கை வச்சு அவங்கள சொல்ல சொல்லுங்க. இந்த பணத்தால அவங்க நிம்மதியா, சந்தோஷமா வாழ்றாங்களான்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. கோடி இருந்தாலும் சரி, பல கோடி இருந்தாலும் சரி, 100 இருந்தாலும் சரி, அவங்களுடைய அந்த தேடல் எப்பயுமே முற்று பெறாம, நிறைவடையாம போய்க்கிட்டே இருக்கும். ஆனா நான் சொல்றது, ஸ்ரீ எவ்வளவு நீட்டுறோமோ, அத விட இம் அதிகமா. ஸ்ரீம். இப்ப பணம் வரும். 100 ரூபாயும் வரும், 100 கோடியும் வரும். அந்த பணம் எனக்கு நிம்மதிய குடுக்கும். இந்த 2 பாயிண்ட் ஆஃப் வியூவும் தெரிஞ்சுக்கங்க. பணம் வந்தா மட்டும் ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கவே முடியாது. அந்த பணத்தால நிம்மதி வருதா? அந்த பணம் எனக்கு தேவைப்படக்கூடியத நிறைவேத்தி குடுக்குதா? இப்ப ரூ. 100 வந்துருச்சு. வந்த பணத்த கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க. சாயங்காலம் கடன்காரனுக்கு குடுக்கணும். நாளைக்கு வட்டிக்கு குடுக்கணும். நாளைக்கு இன்ன இதுக்கு ஹாஸ்பிட்டல் போணும். இப்ப அந்த 100ஆல என்ன பிரயோஜனம்? இப்ப மகாலட்சுமி ஆசீர்வாதம் குடுத்துட்டாங்க. ஆனா அந்த ஆசீர்வாதத்த உங்களால அனுபவிக்க முடியலையே! அப்போ ஒரு மந்திரத்தை ஏன் சொல்றோம்? சொல்லும்போது உங்களுடைய ஜாதகத்தவே சொல்லிற முடியும். இவங்க பணத்துல என்ன பிரச்சனையில இருக்காங்க? இவங்களுக்கு பணத்தால நிம்மதி நிறைவும் கிடைக்குதா? எல்லாத்தையுமே சொல்லிற முடியும். அப்போ மந்திரம் வேலை செய்யும். எப்படி சொன்னா வேலை செய்யும்? எதுக்கு சொன்னா வேலை செய்யும்? யார் யார் என்னென்ன மந்திரத்தை எடுக்கணும்னு இருக்கு. இப்ப சில பேருக்கு பஞ்சபட்சி, பஞ்சபூதம்லாம் சொல்லுவாங்க. இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 10 மணி ஆகப் போகுது. இப்ப கணக்குப்படி பார்த்தா காற்று பூதம் ஆளுமையில இருக்கிற நேரம் பிரபஞ்சத்துல. இப்போ ஒரு மனுஷன் என்ன மந்திரத்தை என்ன ரிதத்துல சொன்னா காற்று பூதம் அவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணும்? அந்த நேரத்துல மூச்சு இடது பக்கம் இருக்கணுமா? வலது பக்கம் இருக்கணுமா? இந்த அறிவியல் மட்டும் ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சு ஒரு பிரயோகம் நடந்தா சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்க முடியும். இது அறிவியல். இது தெரியாம ஒரு கூகுள்லயோ, ஒரு யூடியூப்லயோ இன்ன மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை சொன்னா இன்னாருடைய அருள் கிடைக்கும், இன்ன பலன் கிடைக்கும்னு நினைச்சு சொல்றதுனால, நான் ஓப்பன் சேலஞ்சாவே சொல்றேன். சொல்றதுனால நீங்க பிரச்சனை வராது.
பிரச்சனை வந்துருமா?
பலன் கிடைக்குதா? கேள்வி அங்க தான் வருது. பிரச்சனை வருது வரலங்கிறது அடுத்த பிரச்சனை. நீங்க சொல்றதோட நோக்கம் என்ன? பலன் கிடைக்கணுங்கிறதுனால. பலனை அனுபவிச்சிருக்கீங்களா? அப்படின்னு கேட்கும்போது, மனச தொட்டு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு தெரியும். இல்ல கொஞ்சம் சந்தேகம் தான். இல்ல நான் அனுபவிக்கல. இன்னும் அதோட முழு இத பார்க்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், நீங்க இப்படி சொல்லிட்டீங்க. உங்களுக்கு பிரச்சனை இதுதான். நான் இத இப்படி திருத்துறேன் பாருங்க. ரிசல்ட்ட உடனே பார்ப்பீங்கன்னு சொல்லி, இன்னொரு ஹைலைட்டா ஒரு விஷயம் சொல்லுவேன். ஒன் டே மேஜிக் பண்ணலான்னு நான் ப்ரூவ் பண்ணுவேன். அப்ப மந்திரத்த சொல்ற நோக்கம் இதுதான் பார்த்துக்கங்க. எங்க எதுக்கு சொன்னாலும் சரி, மந்திரம் வேலை செய்யும். சொல்ற அந்த ரகசியம் தெரிஞ்சு சொன்னா வேலை செய்யும்.
அதாவது மந்திரம் அப்படிங்கிறது எந்த நேரத்துல எப்படி யாரால எதுக்காக பிரயோகிக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கு. மந்திரத்துக்கும் இடம் பொருள் ஏவல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
கண்டிப்பா சொல்றேன். எல்லாத்தையுமே கவனிச்சு, பொறுப்போட, அறிவோட ஒரு மந்திரம் சொன்னா, அது பலன் குடுக்காம போகவே போகாது. நீங்க யார வேணாலும் என் முன்னால உட்கார வைங்க. ஒன் டே மேஜிக் பண்ணி காட்டுறேன்.
இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கான மந்திரம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணும் போதோ அல்லது அந்த அவருக்கான மந்திரம் பண்ணும் போதோ அவரோட ஜாதக அமைப்பின் பிரகாரம் தான் அந்த மந்திரம் அவர்களுக்கு சொல்லணுமா, சொல்லப்பட வேணுமா, அவர்கள் சொல்லணுமா?
நான் வந்து
இப்ப பொதுவா இந்த காணொலியை பாக்குறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு மந்திரம் இந்த ஐயா சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஒரு எண்ணம் தோணும். அவங்களுக்காக இந்த கேள்வி.
இப்போ இந்த ஆன்லைன், ஆண்ட்ராய்டு இந்த மாரி ஃபோன் எல்லாம் வந்ததுக்கப்புறம், இன்டர்நெட் அப்படின்னு ஒண்ணு வந்ததுக்கப்புறம், மக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, சோம்பேறித்தனமான ஒரு கேள்வி. ஆன்லைன்ல சொல்ல மாட்டாரா? ஆன்லைன்ல சொல்ல மாட்டாரா? இப்படிதான் ஒரே கேள்வி. ஓம் ஸ்ரீம் ஓம் இதுதான் மகாலட்சுமி மந்திரம். இந்த நேரத்தில சொல்லுங்க. இப்படி திசைய பார்த்து உட்கார்ந்து சொல்லுங்க. இது ஈஸி, நான் சொல்லிறலாம். ஆனா, இப்ப நேரா உட்கார்ந்து சொல்லும்போது தான், உங்க கண்ண பார்க்கும்போது தான், நீங்க சொல்ற மந்திரமும், உங்க மனநிலையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. இத ஆன்லைன்ல எப்படி புரிய வைக்க முடியும்?
இப்ப எல்லாராலையும் உங்களை வந்து நேரடியா பார்க்க முடியாது இல்லைங்கய்யா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருப்பாங்க, ஒவ்வொரு ஒரு நாட்டுல இருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி நம்ம நேரடியா தான் வந்து பார்க்கணும், நேரடியா தான் வந்து பயிற்சி பெறணும் அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறது மிக குறைவு தானே.
நாம வந்து நாம தான் திறமைசாலிங்கிறத எப்பயுமே அடையாளப்படுத்துறதில்ல. நம்மள விட மிக திறமைசாலி இந்த பூமியில எல்லா பகுதியிலயுமே இருக்காங்க. நாம சொல்ல வர்ற விஷயம் விழிப்புணர்வு மட்டும் தான். என்னைய தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ல வர்றது விழிப்புணர்வு தகவல் மட்டும் தான். இப்படி ஒரு அறிவியல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த அறிவியல சரியானபடி சொல்லிக் குடுக்கிறவங்க, இப்படி நடந்து போற தூரத்துல இருந்தா கூட பயன்படுத்திக்கோங்கங்கிறது தான். நோக்கம் ஒண்ணுதான். நீங்க சந்தோஷமா மனநிறைவோட வாழணும். நீங்க எங்க போய் வேணாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அங்கருந்து பழனி வரணும்னு நெனைக்கிறீங்க? அதே நேரம் இல்ல, இவ்வளவு தெளிவா சொல்ற இவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நெனைச்சீங்கன்னா, ஆப்ஷனே இல்ல. நீங்க என் முன்னால உட்கார்ந்து தான் ஆகணும்.
ஆன்லைன்ல சொல்லிக் குடுக்கல, இவர் நேரா வர்றதுக்கு ஏதோ காரணம் சொல்றார். நினைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. இந்த உலகத்துல என்னை பத்தி நல்லது நினைக்கிறதுக்கும், கெட்டது நினைக்கிறதுக்கும் உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. பட் என்னோட பாதையில, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் விலகவே முடியாது. இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே எல்லாரையுமே விமர்சனம் பண்றதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. ஏன்னா, இங்க முழுசா ஒரு விஷயத்த தெரிஞ்சவங்களும் கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவங்களும் இங்க கிடையாது. இப்ப குண்டலினி, வாசி எல்லாமே எடுத்துக்குவோம். ஒருத்தர் வந்து எனக்கு வாசி தெரியுங்கிறாரு. அவர விமர்சனம் பண்ற ரைட்ஸ் எனக்கு கிடையாது. காரணம் என்னன்னா, எனக்கு வாசிய தெரியாது, அவருக்கு வாசிய தெரியாது. எனக்கு வாசிய தெரியும், அவருக்கு வாசிய தெரியும். இதுல நான் நினைச்சது சரியா, அவர் நினைச்சது சரியா சொல்ல முடியாது. அப்போ விமர்சனம் பண்ற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. நான் போற பாதையில இதுதான் சரிங்கிறது என்னுடைய கொள்கை. அது ஒத்து வர்றவங்களுக்கு நான் ப்ரூஃப் பண்ணி காட்ட முடியும். என்னை விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நான் ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட வாழ்த்தி சொல்றேன். உங்களுக்கு பக்கத்திலே என்னை விட நல்ல திறமைசாலிகள்லாம் இருப்பாங்க. பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை நல்லா வாழுங்க அப்படின்னு தான் சொல்றேன். நீங்க இப்ப அமெரிக்காவில இருப்பீங்க. அமெரிக்காவிலன்னு மந்திரத்தை பத்தி தெரியாதவங்க இருக்க மாட்டாங்களா என்ன? தேடுங்க. மூல நோக்கம் ஒண்ணுதான். உங்க வாழ்க்கையை சந்தோஷமா, மனநிறைவா இந்த பிறவியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமா வாழணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த இடத்துல வந்து ஏன் நேரடியாக வந்து இருந்துதான் சில விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய விளக்கம் கொடுத்துருந்தீங்க. குறிப்பா உங்களுடைய காணொளிகளாக இருக்கட்டும், நீங்க பேசுற பல விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அந்த தச வாயுக்குள்ள குறிப்பா அந்த தனஞ்சயன் அப்படின்ற வாயு தொடர்புல தான் நிறைய விஷயங்கள் பேசுறீங்க. ஏன் இந்த தனஞ்சயன் என்ற வாயுவை வந்து நீங்க வந்து கையில எடுத்தீங்க?
இப்ப நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ஏன் கடந்த முறை உங்களுடைய இன்டர்வியூ அதுல கூட நான் சொல்லியிருந்தேன். எல்லா காற்றுகளுக்கும் ஒரு பேரை சொன்ன உடனே மேபி ஒரு அர்த்தம் புடிபடலாம். பிராணன் ஏதோ ஒரு அர்த்தம் சொல்ற மாதிரி இருக்கலாம். இப்ப கூர்மன் அப்படின்னு சொன்னா கூர்மன், கூர்மையா ஏதோ அப்படின்னு ஏதோ ஒரு அர்த்தத்தை வந்து உங்களால புரிஞ்சிக்க முடியும். நாகன், நாகன்னா ஏதோ நாகம் மாதிரி போல தெரியுது. இப்படி ஏதாவது ஒரு அர்த்தத்தை உங்களால ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஆனா தனஞ்சயன்கிறது பட்டவர்த்தனமா புரியுது. ரெண்டா பிரிங்க, தனம், ஜெயன். இந்த தனத்தை ஜெயிச்சு கொடுக்கிறவன், இந்த தனம்ங்கிற ஸ்தானத்தை ஜெயிச்சு கொடுக்கிறவன். மத்த இதுல ஓரளவுக்கு அல்லது ரொம்ப ஆழமா பார்த்தா மட்டும்தான் அர்த்தத்தை மேபி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்கும். இது பளிச்சுன்னு தெரியுது. Point number 1. தனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருளையும் சொல்லலாம், தங்கத்தையும் சொல்லலாம், சொத்துக்களையும் சொல்லலாம், குழந்தைய சொல்லலாம், இறைவனை சொல்லலாம், தீபம் சொல்லலாம், உயிரை சொல்லலாம், பெண்களுடைய மார்பகத்தை சொல்லலாம், பசுவை சொல்லலாம், மங்களகரமானன்னு சொல்லலாம். இப்படி தனம்ங்கிற வார்த்தைக்கு ஓராயிரம் பொருள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, ஜெயம்.
நீங்க எதையோ ஒண்ண சொல்றீங்க. இப்ப தனம்ங்கிற வார்த்தைக்கு நகைன்னு வச்சுக்குவோம். இந்த பக்கம் ஜெயம். நீ நகைய கேட்கிற, பொன் நகைக்காக ஆசைப்படுற, அதையும் ஜெயிச்சு குடுப்பான். உனக்கு குடுப்பான். இந்த பக்கம் உயிர்ன்னு எடுத்துக்குவோம். ஜெயம். உயிர ஜெயிச்சு குடுப்பான். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க?
நோய்கள்ல இருந்து விடுதலை, குழந்தை செல்வம்,
அப்படியெல்லாம் இல்ல. நீண்ட நெடுங்காலம் உயிர உன்கிட்ட தக்க வச்சு குடுப்பான்னு ஒரு அர்த்தம் வருது.
ஆயுள். ஓ,
நான் யோசிச்சு பார்க்கிறேன். பளிச்சுன்னு இந்த வார்த்தையில இவ்வளவு பெரிய அர்த்தம் உள்ள எல்லாருக்கும் தெரியும்படியா இருக்கே, ஏன் இதை யாரும் கவனிக்கல? அப்ப எல்லாரும் சொன்னாங்க, இது 10வது காத்து தானே, இதுல என்ன அதிசயம் இருக்குது? 10ல இது 1. கருவுல முதல்ல உள்ள வரும், கடைசியா வெளியில போகும். அந்த கடைசியா வெளியில போகும்னு சொல்றப்ப எனக்கு ஒரு யோசனை வருது. பிராணன் போனா உயிர் போயிருச்சுன்னு சொல்றாங்களே, ஆனா கடைசியா வெளியில போகுதுன்னா அப்ப அது இருக்கிற வரைக்கும் அந்த உடம்புல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, சித்தர்களே அங்கங்க க்ளூ கொடுத்து வச்சிருக்காங்க, ஒரு ஹிண்ட் மாதிரி. இவன் உடம்புல இருக்கிற வரைக்கும் அந்த உடம்பு வந்து வீங்காது, அழுகி போகாதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு ப்ரூஃப் பத்தாது. அப்ப அவர் உள்ள இருக்குது அந்த காத்து அப்படின்னா அந்த உடம்பு வீங்காது, அழுகி போகாது. அப்ப அவரை இன்னும் உள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னா உயிர் உள்ள இருக்குன்னு அர்த்தம். உயிரை வெளியில வெளிப்படுத்தக்கூடிய பிராணனுக்கு தாய் என்று சொல்லக்கூடிய அந்தர்யாமிங்கிற காற்றுடன் தனஞ்சயன் உள்ளே இருக்கிறார் அப்படின்னா 72 மணி நேரம் வரைக்கும் அந்த உடல் வந்து அழுகி போகாது, கெட்டு போகாது அப்படிங்கிறது சித்தர்களே வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப அந்த தனத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில நம்முடைய தேவைகளுக்கு பயன்படுத்துற அந்த நுணுக்கம் தெரிஞ்சா பெரிய பெரிய சாதனைகள் பண்ணலாம் போல இருக்கேங்கிற ஒரு பாயிண்ட் எனக்கு கிடைக்குது. சரி, எப்படி இருந்தாலும் இப்ப நீங்க கேட்கிற மாதிரி எத்தனையோ பேர் கேட்பாங்க, என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க?
ஆமா,
நீங்களா வந்து தனஞ்சயன்னு ஒண்ணு கிளப்பி விடுவீங்களா? புதுசா ஏதாவது சொன்னா தான் மக்கள் திரும்புவாங்கன்னு நினைச்சு நீங்களே ஒரு பேரை சொல்றீங்களா? இப்படி எல்லாம் கேள்வி வரும்.
கண்டிப்பா ஆதாரம் தேவைப்படுது எல்லாருக்குமே.
இப்ப நான் சொன்னா நீங்க என்கிட்ட கேட்பீங்க. thiru moolar சொன்னா என்ன பண்ணுவீங்க? திருமூலரை கேள்வி கேட்பீங்களா?
வாய்ப்பில்லை.
இப்ப thiru moolar சொல்றாரு, ஒத்த இவ்வொன்பதும் ஒக்க இருந்திட. நல்லா கவனிங்க, ஒத்த இவ்வொன்பதும் ஒக்க இருந்திட. 10ன்னு சொல்லல, 9ம் ஒன்னா இருந்தா. எனக்கு அங்கதான் கேள்வி வருது. ஆஹா, இது என்னடா இது, தசவாயுக்கள் தசவாயுக்கள்னு உலகம் சொல்லுதே, இவர் என்ன 9 சொல்றாரு?
நவவாய்க்கள் சொல்றாரு.
அடுத்த வார்த்தை பாருங்க, ஒத்த இவ்வொன்பதில் மிக்க தனஞ்சயன். இந்த 9ஐ விட பெரிய தனஞ்சயன் ஒரு வார்த்தை போடுறாரு. பெரிய ப்ரூஃப் கிடைச்சிருச்சு, அதுவும் பெரிய ஆள்கிட்ட இருந்தே கிடைச்சிருச்சு. அடுத்து சொல்றாரு, ஒத்த இவ்வொன்பதில் ஒக்க இருந்திட. இந்த 9ஐ விட பெரிய தனஞ்சயன் இந்த 9 பேரின் மேல் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி கொண்டு இருந்தா மட்டும்தான் ஒத்த இவ்வுடலும் உயிரும் இருந்ததுவேங்கிறார்.
இந்த தனஞ்சயன் 9ஐ விட பெரியவன். அவன் இந்த 9ஐயும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்த 9ஐயும் ஆளுமை செஞ்சுக்கிட்டு இருந்தா, அப்பத்தான் இந்த உடம்பு உயிரோட இருக்குதுன்னு அர்த்தம். அவனுக்கு ஒரு பேர் இருக்கு, அவனுக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னு அர்த்தம். தனஞ்சயன் இந்த 9லேருந்து கண்ட்ரோல அவங்க தனியா போயிட்டாங்க, தனஞ்சயனோட கண்ட்ரோல்ல இல்லாம போயிட்டாங்க, தனஞ்சயன் தனியாயிட்டார்னா, அப்ப இந்த உடம்புக்கு பேரு சவம். இவன் முழுசா இந்த உடம்பை விட்டு வெளியில போயிட்டா தான் அதுக்கு பேரு பிணம். சவமா இருந்தா சிவமா மாற முடியும். பிணம் ஆயிட்டன்னா கொண்டு எரிக்கணும், இல்ல புதைக்கணும். வித்தியாசம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? சவமாக இருந்தால் சிவமாக மாறுறதுக்கு, மனுஷனா மாறுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. அதுவே பிணமாகி விட்டால் நாரத்தான் செய்யும், தூக்கி குப்பையில தான் போட்டாகணும். அதைத்தான் thiru moolar சொல்றாரு. அந்த 9 பேரையும் எவன் ஆளுமை செய்கிறானோ அவன் தன்னுடைய ஆளுமையிலிருந்து விலகி விட்டால் அது சவமாயிருச்சுன்னு சொல்றாரு. இப்ப என்ன ப்ரூஃப் வேணும்னு கேட்டீங்களே, இந்த ப்ரூஃபை விட வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? இத்தனை வாயுக்களுக்கும் தலைவன் என்ற பெயர் கொண்டவன் அப்படின்னு. இன்னும் உங்களுக்கு ப்ரூஃப் சொல்றேன் பாருங்க. அவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, குண்டலினி. எந்த ஒரு மனிதனில் தனஞ்சயன் வெளிப்படைகிறானோ அங்கு மட்டும்தான் குண்டலினிங்கிற ஒன்னே செயல்படும். தனஞ்சயனுடைய விழிப்படைதல் இல்லாம குண்டலினி வேலையே செய்யாது. ஏன்னா குண்டலினிங்கிறதும் தனஞ்சயன்கிறதும் ஒண்ணுதான். அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு. 72,000 நாடிகளில் ஒரு நாடிக்கு பேரு பிரம்மம்னு பேரு. மூலாதாரம் முதல் சகசிரதளம் வரைக்கும் நெட்டா நேர போறது. அதை சித்தர்கள் நெருப்பாறு அப்படிங்கிற பேராலும் சொல்லுவாங்க. சுழுமுனையின் உள்ளே 3வது அடுக்காக இருக்கக்கூடிய ஒரு நாடியினுடைய பேர். ஏன் அதுக்கு பிரம்மம்னு பேர் வருது அப்படின்னா, தனஞ்சயன் என்ற ஒரு காற்று மட்டுமே போகக்கூடிய தனி வழியாக இருப்பதனால் அந்த அவனுடைய பேரால் அதுக்கு பிரம்மம்னு பேருண்டு. இந்த பிரம்ம நாடி வழியே அவன் போய் சகசிரதளத்தை தொட்டா மட்டும்தான் பரமபதம் என்று சொல்லக்கூடிய 10வது வாசல் திறப்பும், சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய மரணமில்லாத பெருவாழ்வும் ஒரு மனிதருக்கு சித்தியாகுங்கிறதான் விதியே. இது யோகிகள் வாழ்க்கைக்கு. இல்லறவாசிகளுக்கு அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆரோக்கியம், மனநிறைவு, உடல் பிணி, உள்ளப்பிணி, பிறவிப்பிணி விலக்கும் விதமாக இருக்கும். அதை நான் பல இடங்கள்ல கடந்த முறை சொன்னதவே திரும்ப சொல்றேன். இதுதான் லிமிட், இதுதான் ஃபைனல். இதை வந்து யாராலையுமே நீ ஒன்றும் பண்ண முடியாது. படைச்ச பிரம்ம நினைச்சா கூட நடக்காதுன்னு ஒரு இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. அந்த இடத்துல தனஞ்சயனுடைய பார்வைப்பட்டால் மாறாதது, மாற்ற முடியாததுங்கிறது கூட மாறுங்கிறது தான் சித்தர்களுடைய பார்வை.
அதாவதுங்கய்யா, தனஞ்சயன் அப்படின்ற அந்த காற்று உடலுக்குள்ள இருந்து எவ்வளவு அற்புதங்களை செய்யுது, அது தொடர்பிலான என்னென்ன அதிசயங்களெல்லாம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இது தொடர்புல இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அடுத்த வாரமும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.